Welcome to Ganesan media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோ பார்ப்போம். முக்கியமான கோயிலுக்கு தான்ப்பா போய்கிட்டு இருக்கோம். இந்த கோயில் வந்து சென்னைக்குள்ளே, அதுவும் நாங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து முக்கால் மணி நேர பயணத்தில் தான் இருக்குங்கிறது இன்றைக்கி தப்பா உண்மையிலேயே எனக்கு தெரியும். இந்த இடத்துல வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படியே கீழேருந்து மேலே ஏறி அப்படியே ரவுண்டாக சுற்றிக்கிட்டு வருதுல்ல, லேசாக பின்னாடி திரும்பி பார்த்தா தலை சுற்றுற மாதிரி இருக்கும். நான் நாராயணன் பின்னாடி வண்டியில் உட்காந்து பத்திரமா உஷாராக ஒரு கையில் செல்லை பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் வண்டியை பிடிச்சிக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டே வரேப்பா. இதெல்லாம் ஒரு வேகமாக்கும் அப்படின்னு சொல்லி மேலே ஃப்ளைட்டு எங்கள் வேகத்துக்கு யாரும் ஈடு கொடுக்க முடியாது அப்படின்னு பறந்து போயிட்டுருக்கு. அதையும் அப்படியே லைட்டாக வீடியோ எடுத்துக்கிட்டேன். இப்போ செம்ம வெயிலுக்கு அதுக்கும் இந்த இடத்துல இந்த பெரியவர் இந்த அது என்ன சப்ஜா விதை போட்டு லெமனில் கலந்து கொடுத்தாரு. ரொம்ப நல்லதுப்பா அப்படின்னாரு. இதை கூட கலக்கலாமா தெரியுமா அப்படின்னு கேட்டேன் பெரியவர்கிட்ட. ரெண்டுமே நல்லது தாம்மா, நான் ரொம்ப நாளாக இந்த வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன், வெயிலுக்கு நல்லது, குளிர்ச்சிமா அப்படின்னாரு. வெயிலுக்கு நல்லதா, அப்போ எங்களுக்கு நல்லது இல்லையா அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டே நல்லா காமெடி பண்ணுறீங்க போல் அப்படின்னாரு. அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம் ஐயா, உங்களுக்கும் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு பல்லாவரத்தில் மகன் வீட்டுக்கு வந்துட்டோம். பேரன் வந்து கொஞ்சம் ஏதோ குட்டியாக சின்ன சேட்டை பண்ணியிருக்காரு. அம்மா அப்பா பேச்சை கேட்கணும்டா அப்படின்னு. பாட்டி வந்தாவே நம்மளுக்கு எப்போ பார்த்தாலும் அறிவுரை சொல்கிறதே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அப்படியே செல்ல கோபப்பட்டார். அதையும் பார்க்குறதுக்கு ஒரு அழகாத்தானே இருக்கும். அப்புறம் அங்கேருந்து மகன் மருமக பேர பிள்ளைகளோட நானும் நாராயணன் நாங்கள்லாம் கோயிலுக்கு வந்துட்டோம். அந்த காலத்தில் வந்து கோயில் குளம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த குளத்தில் போய் கையை காலை கழுவிட்டு அந்த தண்ணி எடுத்து தலையில் அப்படி லேசாக தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிடுவோம். இப்போ எல்லா இடத்துலையும் அந்த வசதி இல்லை. அதனால் நான் என்ன பண்ணுவேன், கையில் தண்ணி எடுத்துகிட்டு போவேன். அப்படி இல்லைங்கும் போது அந்த பூ வாங்குகிற இடத்துல அந்த அம்மா அவங்க தண்ணி வச்சுருப்பாங்க, அவங்கக்கிட்ட கொஞ்சம் தண்ணி வாங்கி கையை நல்லா கழுவிக்கிறது நல்லது. எதுக்கு அப்படின்னா அந்த காலத்தில் சொன்னாங்க, அதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ண முடியாட்டியும் முடிஞ்ச வரைக்கும் கை காலை சுத்தமாக வச்சுக்கிட்டு கோயிலில் போய் சாமி கும்பிட்றது நல்லது. முக்கியமாக மனசையும் சுத்தமாக நல்லா வச்சுக்கிட்டு கும்பிடணும், அது ரொம்ப முக்கியம். இப்போ வீட்டிலேருந்து அப்படியே நடந்து நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா கை கூட கழுவ தேவையில்லை. ஏன்னா நம்ம எதையும் தொட மாட்டோம். நம்ம வாட்டில் அந்த கோயிலுக்கு கொண்டு போகிற பேக்கை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு போயிட்டு வருவோம். அப்போ நம்ம கை கால் கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா போகணுன்னா கோயில்கிட்ட செப்பலை அவுத்து விடுவோம், நேராக கோயிலுக்கு போவோம், சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். இப்போ நம்ம பஸ்ஸுலேயோ ஆட்டோவிலையோ கார்லேயோ இப்படி போய் வரும்போது நம்ம கைகள் நிறைய இடத்துல நம்ம தேவைக்காக பயன்படுத்துகிறோம் இல்லையா? அதனால் காலை கழுவ முடியாட்டி கையை சுத்தமாக கழுவிக்கிறது நல்லது அப்படின்னு அர்ச்சனையை வாங்கிக்கிட்டு கோயிலுக்கு கிளம்புறோம். இப்போது இந்த கோயில் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நாராயணன் கனவுல வந்த கோயில்ப்பா. அம்மா ஒரு சின்ன ஒரு மலை இருக்குது, அதில் ஒரு முருகன் கோயில் இருக்குது, நம்ம போயிட்டு வந்த மாதிரி இருக்குண்ணா. நான் என்ன சொன்னேன், குன்றத்தூர் முருகன் கோயிலாக தாண்டா இருக்கும் அப்படின்னு. இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த கனவு கண்டு ரெண்டே நாளில் சிவக்கண்ணை என் மகன், அம்மா இங்கே குமரக்குன்றம்னு ஒரு கோயில் இருக்குது, போயிட்டு வரலாம்னு இருக்கோம், நீ வரையானா. அப்போத்தான் நானும் நாராயணனும் கனவுக்கு அதுக்கு சரியாக இருக்குது, வாடா போயிட்டு வரலான்னு வந்தோம். இப்போ கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். அருமையான மங்கள இசை. முருகனுடைய அருளால் பங்குனி உத்தர திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் நாங்கள் போயிருக்கோம். அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் எப்போ எப்போ நம்மளை எந்த இடத்துக்கு போயிட்டு வர சொல்கிறாரோ அப்போ அப்போ தப்பா நடக்கும். அதை நல்லா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படியோ எல்லாருக்கும் நல்லது நடந்தால் சரி. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக கம்பீரமாக உட்காந்துருக்காருன்னு. ஏன்னா அங்கே உள்ளே எல்லாம் போயிட்டு வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க, இங்கே எடுத்துக்கங்கம்மான்ட்டாங்க. அதில் கூட ஒருத்தர் பேசுகிறேன்னாரு, நீங்கள் வீடியோ எடுங்கம்மா, அதுக்கப்புறம் இந்த கோயில் வரலாறை நான் பேசுகிறேன்னாரு. ஆனால் எங்களுக்கு அதுக்கு டைம் இல்லாமல் போச்சு, நேரமாயிருச்சு. ஏன்னா நான் என் மகன் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி ஆளை பக்கத்துக்கு வரணும் இல்லையா? அதனால் போன உடனே முதல்ல விநாயகர் பெருமானை கும்பிட்டுட்டு அவரை ஒரு சுற்று சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் மலை ஏறணும். ஆனால் கொஞ்சம் தூரம்தான், அழகாக நம்ம படிக்கட்டில் ஏறி போகலாம். இங்கே பாருங்களேன், அருமையாக இருந்துச்சு. பகலில் போயிருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். நாங்கள் அங்கே போகும்போதே மணி ஏழு மணிக்கு மேலே ஆயிருச்சு. இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம போகும்போதே இடது பக்கத்தில் சிவபெருமான் இருக்கார். அவரை கும்பிட்டுட்டு அப்படியே முருகன் சன்னதிக்கு போகலாம். இல்லைன்னா சுற்றிக்கிட்டு வந்து படியேறியும் போகலாம். கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க முடியலை. கல்வெட்டில் கோயிலை சுற்றி கந்த சஷ்டி கவசம், இன்னும் நிறையா மனித வாழ்க்கைக்கு தேவையான முருகப்பெருமானுடைய ஸ்லோகம் அனைத்தும் அந்த கல்வெட்டில் பதிச்சிருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. பகலில் போய் நிதானமாக இருந்து அதையெல்லாம் படிச்சுட்டு வந்தால் உண்மையிலேயே நல்லா இருக்கும். அதனுடைய புக்கும் விற்கிது இல்லையா, நம்ம வாங்கி படிக்கலாம், ரொம்ப நல்லதுப்பா. பூஜை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரலாம் அப்படின்னா நம்ம வீடு தூரமாக இருக்குது, அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். வீடு பக்கத்தில் இருந்தால் நம்மளும் கொஞ்ச நேரம் இருந்து பூஜையில் கலந்துக்கிட்டு வரலாம்.
வாழலாம் வைத்தனோ எண்ணினாகே யாதும் ஓர் குறைவில்லை.
கொஞ்ச நேரம் நின்று சாமியை கும்பிட்டுட்டு வீடு தூரமாக இருக்குப்பா நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு முருகப்பெருமான்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு வீட்டுக்கு நல்லபடியாக வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.